வணக்கம் மக்களே, நான் தாங்க கார்த்திக். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, Parthiban சாரோட டைரக்ஷன்ல டீன் அப்படிங்கிற மூவி ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அது வந்து ரிலீசிங் டேட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே ரொம்ப எதிர்பார்ப்ப அதிகமாக தூண்டிட்டு இருந்தாங்க. என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஒரு பிரம்மாண்டத்துக்கே பேர் போன சங்கர் சாரோட டைரக்ஷன்லையும் பிரம்மாண்டத்துக்கே பேர் போன ப்ரொடக்ஷன் கம்பெனி லைகா ப்ரொடக்ஷன்ல வர இந்தியன் 2 படத்துக்கு எதிராக இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப, ஓ அந்த அளவுக்கு இந்த படத்துல ஸ்டோரி இருக்கா, ஸோ அந்த அளவுக்கு Parthiban உக்கு தைரியம் இருக்குன்னா அப்ப இந்த அளவுக்கு மேக் பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்புல காத்துட்டு இருந்தாங்க இந்த படத்துக்காக. எதிர்பார்ப்புகளை இந்த படம் பூர்த்தி செஞ்சுச்சா இல்லையா அப்படிங்கறத ரிவ்யூவா இதுல பார்க்கலாம். ஓகேவா? இதை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல் லாங் வீடியோஸும் நிறைய இருக்கு, ஷார்ட்ஸ் வீடியோஸும் நிறைய அப்லோட் பண்ணிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கான வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். டேரக்டர் Parthiban இவர் பாத்துட்டீங்கன்னா சினிமால ஏதாச்சும் ஒவ்வொரு டைமும் புதுசா ஏதாச்சும் முயற்சி பண்ணிடணும் அப்படிங்கிறதுல கான்ஃபிடென்ட்டா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும் கட்டாயமா. அவர் பாத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு டைமும் புதுசு புதுசா ஏதாச்சும் முயற்சி பண்ணிட்டே இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஒத்த செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் வச்சு ஒரு மூவி எடுத்திருந்தாரு, அதுவுமே சூப்பரா இருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இரவின் நிழல்னு சொல்லிட்டு சிங்கிள் ஷாட்ல ஒரு மூவி எடுத்திருந்தாரு. அதுலயுமே பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு சூப்பரான ஒரு எடிட்டிங் மேக்கிங் எல்லாமே பண்ணி சூப்பரான ஒரு அவுட்புட் கொடுத்து அந்த படமே நல்ல எல்லாத்தினாலும் பேசப்படுற ரேஞ்சில் ஒரு படம் கொடுத்திருந்தாரு. நம்ம Parthiban சார் நினைச்சிருந்தா கமர்ஷியலா வருஷத்துக்கு 2 படம் ரிலீஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு செட்டில் ஆகிற ரேஞ்சில் இருந்திருக்கலாம். ஆனா அவர் வந்து அப்படி இல்லாம இப்ப ரீசெண்டா சொன்ன இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாரு, எங்கிட்ட இப்ப உடனே பண்ணணும்னா கூட 8 ஸ்டோரி இருக்கு, 8 ஸ்டோரி 10 ஸ்டோரி நான் வச்சிருக்கேன், ஆனா அதை நான் பண்ண மாட்டேன். அந்த 10 ஸ்டோரி தாண்டி இன்னொன்னு என்னால பண்ண முடியும் அப்படின்னா நான் அந்த 11வது ஸ்டோரி தான் செலக்ட் பண்ணி அது மூவியா பண்ணுவேன், அதனாலதான் என்னோட படங்கள் அதிகமா வெளிவர்றது இல்லை அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி அவரால் கமர்ஷியலா ஈஸியா ஒரு மூவி எடுத்து ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருந்துமே அதை மட்டும் பண்ணாம சினிமால புதுசா ஏதாச்சும் நம்ம பண்ணணும், டிஃப்ரெண்டா பண்ணணும் அப்படிங்கறக்காகவே வந்துட்டு வெயிட் பண்ணி புதுசு புதுசா சினிமால ஒரு படங்களை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பேரு போனவர் தான் நம்ம Parthiban சார். அவரோட டைரக்ஷன்ல இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் பாத்துட்டீங்கன்னா நம்ம டீன் படம் பாத்துட்டீங்கன்னா பெரிய லெவல்ல பட்ஜெட் வச்சு எடுத்த படமானா அதெல்லாம் இல்ல, ஒரு மீடியமான பட்ஜெட்ல அது சின்ன பசங்க ஒரு 13 பேர்த்த மட்டும் வச்சு ஒரு படமா எடுத்திருக்காரு. இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்குன்னு எல்லாமே ஒரு சின்ன பட்ஜெட் போட்டு படம் எடுக்கிறவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம படம் மட்டும் தனியா ரிலீஸ் ஆனா கூட நம்ம போட்ட அமௌண்ட் எடுத்துடலாம், பெரிய படங்கள் எது ரிலீஸ் ஆகாத அந்த வீக்லயோ இல்ல அந்த மந்த்லயோ ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா இவர் பாத்துட்டீங்கன்னா என்ன பண்ணிருக்காருன்னா, 1996ல வெளியான இந்தியன் படம் பார்த்துட்டீங்கன்னா இன்னுமே பேசப்பட்டு வருது. இந்தியன் சினிமாலேயே இந்த இந்தியன் தாத்தாக்கு வந்து ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு கேரக்டர் பில்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சங்கர் சாருக்குமே இன்னுமே பாராட்டிட்டு இருக்காங்க. கமல் சாரோட கெரியர்லயுமே அது ஒரு முக்கியமான படமா இருக்கு. அப்படிப்பட்ட படத்தோட செகண்ட் பார்ட் ரிலீஸ் பண்ற டைமிங்ல இந்த படத்தை அவர் ரிலீஸ் பண்றாரு அப்படிங்கிறப்ப எல்லா மக்களுமே வந்துட்டு இது தேவையில்லாத வேலை, Parthiban வந்து ஒவ்வொரு முறையும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நெகட்டிவாவும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனா Parthiban சார் இது மாதிரி இப்பதான் பண்றாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் இல்ல. இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவரோட படம் 1989ல ரிலீஸ் ஆனப்பயுமே வந்து இப்படிதான் பண்ணியிருக்காரு. அபூர்வ சகோதரர்கள் அதுவும் அப்போதைக்கு நல்ல ஒரு பெரிய பட்ஜெட்ல கமல் சார் அப்ப பண்ணல பீக்கில் இருந்தப்ப ரிலீஸ் ஆன படத்து கூட இவரோட புதிய பாதை அப்படிங்கிற வந்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு.
அப்பயுமே பார்த்துட்டீங்கன்னா அந்த படமும் அபூர்வ சகோதரர்கள் சரியான ஹிட். புதுசா ஒரு படம் டேரக்டா டைரக்ட் பண்ணி இப்படி ஒரு நல்ல படம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்பயுமே இவர் ரிலீஸ் பண்ணி இதுவுமே சூப்பர் ஹிட்டான படமா இருந்துச்சு. அது இல்லாம Parthiban சாருக்கு முதல் படத்திலேயே தேசிய விருது வாங்குற ரேஞ்சில் இந்த படம் அவருக்கு பேர் வாங்கி கொடுத்துச்சு. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இப்ப டீன் படத்தை வந்து இந்தியன் 2 ரிலீஸ் ஆகிற டைமிங்ல கமல் சார் படம் பிரம்மாண்டத்துக்கு பேர் போன டைரக்டர், ப்ரொடக்ஷன் கம்பெனி, அது எல்லாத்துக்கும் மீறி இவர் அதோட படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இப்படி வந்து அந்த ரிலீசிங் டேட் அறிவிச்ச இருந்தே இதை சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி இவர் வந்து அவ்வளவு பெரிய படத்துக்கிட்ட இதை ரிலீஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து Parthiban இப்படித்தான் பண்ணுவாரு, அவர் பண்ணா டிஃப்ரெண்டா தான் இருக்கும்னு சொல்லி அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்ப இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த படத்தோட ஒரு ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 13 டீனேஜ் பசங்க இருக்காங்க. அவங்க வந்து நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் நம்மளை திட்டிகிட்டே இருக்காங்க, நம்ம சின்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்துல இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுல அந்த குரூப்ல இருக்கிற ஒரு பாப்பா வந்து சொல்லுது, எங்க பாட்டி வீடு அங்க இருக்கு, கிராமத்துல இருக்கு, அங்க வந்து பேய்கள்லாம் இருக்கு, அங்க போனா நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இந்த பசங்கெல்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம வந்து சின்ன பசங்க இல்ல, நம்ம வந்து மெச்சூர் ஆயிட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்காக நம்ம மண்டே அன்னைக்கு ஸ்கூலை வந்து எல்லாரும் மொத்தமா கட் அடிச்சுட்டு அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. இவங்க அப்படி பிளான் பண்ணி மண்டே ஸ்கூல்ல கரெக்டா கட் அடிச்சுட்டு போறப்ப வந்து சில பிரச்சனைகள்லாம் வருது. இதனால அவங்க அந்த பாட்டி ஊருக்கு வந்து பஸ்ல டிராவல் பண்ண முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. அந்த சுச்சுவேஷனால என்ன பண்றாங்கன்னா ஒரு நடந்து போறாங்க. அப்படி போறப்ப ஒரு வித்தியாசமான ஒரு நிலப்பகுதியில மாட்டிடுறாங்க. அப்படி மாட்டினப்ப அந்த 13 கேரக்டர்ல இருந்து ஒரு ஒரு கேரக்டரை காணாம போயிட்டு இருக்காங்க. அப்படி ஏன் காணாம போறாங்க, பேய் தான் நம்மளை ஏதோ பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்கும் பேய் படமா தான் இதை நம்மளை கன்வே பண்ணிருப்பாங்க. ட்ரெய்லர் கட்லயுமே பாத்துட்டீங்கன்னா எல்லாமே வந்து இது ஒரு பேய் படமா தான் நம்மளுக்கு கன்வே ஆயிருக்கும். ஆனா படத்துக்கு போய் பார்த்தா தான் தெரியுது, ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்குமே நம்மளுமே ஒரு பேய் படம் அப்படின்னு நினைச்சு தான் பார்த்துட்டு இருப்போம். ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு மேலதான் வந்து இது பேய் படம் இல்லை, ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி அப்படிங்கிறது நம்மளுக்கு ரியலைஸ் ஆகும். அது மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நடக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து எப்படி அந்த காணாம போனவங்களா கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த படத்தை வந்து ஃபுல் ஸ்டோரியா வந்து கன்வே பண்ணியிருக்காரு நம்ம Parthiban சார். இப்ப டேரக்டர் Parthiban சார் நினைச்சிருந்தாருன்னா இது ஒரு கமர்ஷியல் படமா எடுத்திருந்து சிம்பிளா முடிச்சிருந்துருக்கலாம். இப்ப 13 பேர் போறாங்க, அவங்க ஒரு நிலப்பகுதியில மாட்டிக்கிறாங்க, அவங்க அது மாட்டினதுல இருந்து தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறத சொல்லி ஒரு சாமியார் வந்தாரு அவங்கள காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி சிம்பிளா ஸ்டோரியை முடிச்சிருந்துருக்கலாம். ஆனா அப்படி நான் முடிக்க மாட்டேன், நான் Parthiban, நான் டிஃப்ரெண்டா தான் பண்ணுவேங்கிறக்காகவே வந்து பண்ணிருக்காரு. ஆனா படம் சூப்பரா இருக்கு. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த 13 கேரக்டர் மட்டும்தான் நம்மளுக்கு ஸ்கிரீன்லேயே தெரிவாங்க. அப்படி 13 கேரக்டர் மட்டும் காட்டினாலுமே வந்து நம்மளுக்கு போர் அடிக்காம ஒரு எம்டியான நிலப்பகுதியில கூட Parthiban சார் நினைச்சா நம்மளை வந்து போர் அடிக்காம கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் இந்த படத்துலயே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அப்புறம் செகண்ட் ஹாஃபுக்கு மேலதான் வந்து Parthiban சாரே வந்து படத்துல வராரு. யோகி பாபு சாருமே வந்து இந்த படத்துல ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணிருப்பாரு. ஆனா யோகி பாபு சாருக்கு டேட்ஸ் கிடைக்காதனால இவரை வந்து டேரக்டா அந்த நிலப்பகுதிக்கு கூட்டிட்டு போய் எடுக்கிறதுக்கு வந்து டேட்ஸ் கிடைக்கல இருக்கு. அதனால கிரீன் ஸ்கிரீன்ல வச்சு எடுத்திருக்காங்க. அவர் வர போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து கிரீன் ஸ்கிரீன்ல தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கறது வந்து நம்மளுக்கு ஈஸியா கண்டுபிடிக்கிற ரேஞ்சில் அது மட்டும் கொஞ்சம் ஒரு எடிட்டிங்ல பார்த்தாவே தெரியுது இது கிரீன் ஸ்கிரீன்ல தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியற மாதிரி இருக்கு. இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் கிராபிக்ஸ்க்குலாம் நல்ல எஃபர்ட் போட்டு சூப்பரா பண்ணிருக்காங்க. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஒரு 75% வந்து ஓகேவா இருக்கு. இன்னும் அந்த 25%மே விஎஃப்எக்ஸ் கிராபிக்ஸ்லாம் இன்னும் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா படம் ஃபுல்லாவே சூப்பரா வந்திருக்கும்.
ஆனால் இப்போ ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூல சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த விஎஃப்எக்ஸ் கம்பெனிக்கும் நம்ம மூவி டீமுக்கும் ஏதோ ப்ராப்ளம் இருக்கனால கரெக்டான அவுட்புட் அவங்களால கொடுக்க முடியல. இதுல பாதி போர்ஷன்ஸ் பண்ண அவங்க வந்து மீதி வந்து போர்ஷன்ஸ் வந்து அவங்க பண்ணாம வேற எங்கேயோ கொடுத்து சிம்பிளா பண்ணிருக்காங்க. அது மட்டும் ஒரு டிராபேக்கா இருக்கு. Parthiban சார் வந்து ஸ்டார்டிங்ல வர நிறைய போர்ஷன்ஸ்ல வந்து எடிட்டிங்லாம் வந்து கிராஃபிக்ஸ்லாம் வந்து சிம்பிளான இதா இருக்கு. ஆனால் கிளைமேக்ஸ்ல பாத்துட்டீங்கன்னா பெரிய லெவல்ல பண்ணிருக்காங்க. அதே இதை வந்து Parthiban சார் வர ஸ்டார்டிங்ல வர போர்ஷன்ஸ்லயுமே அந்த லெவல்ல எஃபர்ட் போட்டு பண்ணியிருந்தாங்கன்னா படம் ஃபுல்லாவே கிராஃபிக்ஸ் சூப்பரா இருந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து சில இடங்கள்ல கிராஃபிக்ஸ் கரெக்டா பண்ணாதனால அந்த இடத்துல எல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணுது. மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நம்ம வந்து 13 கேரக்டர் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கே காட்டுறாங்க, இருந்தாலுமே சூப்பரா இருக்கு, அதை சொல்லி ஆகணும். செகண்ட் ஹாஃப்ல வந்து கிராபிக்ஸ்ல Parthiban சார் வந்து புதுசா ட்ரை பண்ற அப்படிங்கிற பேர்ல வந்து ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல போனா நம்மளுக்கே வந்து அது ரொம்ப ஒரு வித்தியாசமா தெரியல. அது மாதிரி மீடியமா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என்னமோ கிராபிக்ஸ் விஎஃப்எக்ஸ்ல அதிகமா எஃபர்ட் போட்டு பெரிய லெவல்ல காட்டுறப்ப நம்ம இவ்வளவு நேரம் டிராவல் பண்ணி வந்த ஸ்டோரிக்கு இந்த லெவலுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலுமே வந்து Parthiban சார் கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். எக்ஸ்பெரிமெண்டலா தான் இந்த படம் எடுத்திருக்காரு. அவர் ஒவ்வொரு படமே எக்ஸ்பெரிமெண்டா தான் எடுப்பாரு. அது மாதிரி இந்த படமே சூப்பரா தான் வந்திருக்கு. லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல எல்லாம் இன்னும் ஓவர் டோஸ் ஆகாம இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்து விஎஃப்எக்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனா ஃபுல் போர்ஷனுமே இதே மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா அவுட்புட் வந்திருக்கும். பேய் படமான்னு கேட்டீங்கன்னா பேய் படமாவும் இல்லாம ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாவும் இல்லாம ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியலான ஒரு படமா கொடுத்திருக்காரு. இருந்தாலும் லாஸ்ட்ல வர போர்ஷன்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோன்ற ரேஞ்சில் இருக்கு. இப்ப கரண்டா இருக்கிற டீனேஜ்ல இருக்கிற பசங்க எந்த லெவலுக்கு யோசிக்கிறாங்க, என்னென்ன வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாங்க, மொபைல் போன்ல எப்படிலாம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து Parthiban சார் அங்கங்க யூஸ் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த டீனேஜ்ல வர லவ் எமோஷன் அதுவுமே அங்கங்க லைட்டா யூஸ் பண்ணிருக்காரு. அது எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் கனெக்ட் ஆகும் அப்படின்னு தெரியல. அது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு போறப்ப வந்து ஒரு சாங் வரும். அதுல வந்து ரெண்டு பேர் வந்து மரத்தை தாண்டுற மாதிரி சீன்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. இந்த படத்துக்கு தேவைப்படும் அப்படிங்கறக்காக அந்த சீன்ஸ் எல்லாம் வச்சிருந்திருக்காரு. மேபி அந்த கிணத்தை தாண்டுற சீன், ஒரு மரத்தை தாண்டுற சீன்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் அந்த பாட்டுமே நல்லா வந்திருக்கும். இமான் சார் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்து இமான் சாரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து கண்டிப்பா நல்லா கிளிக் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா நம்மளுக்கு போர் அடிக்காம போகுது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டல்லா போனாலுமே நம்மளுக்கு படமா பாக்குறப்ப அது ஓகேவா தான் இருக்கு. நீங்களும் என்ன படம் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம தேட்டர்ல போய் பாருங்க. இந்தியன் 2 படம் என்ன பார்க்கல, அது பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணி போடுவோம். ஓகேவா? பாய்.